கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இந்த அருமையான வேளையில் ஒரு விலையேறப்பட்ட சத்தியத்தை நாம் தியானிப்போம். சங்கீதம் 54:7. அவர் எல்லா நெருக்கத்தையும் நீக்கி என்னை விடுவித்தார். என் கண்கள் சத்துருக்களின் நீதி சரிக்கட்டுதலை கண்டது. என் கண்கள், இந்த கண்ணு நொல்ல கண்ணா இருந்தாக்கா 40 வயசானாக்கா 20/20 விஷன் போயிடுது. இது ஆதாம் கண்ணு, ஒன் கண்ணு. இயேசு கண்ணு ஜீவ கண்ணு. உன் கண்ணு ஜீவ கண்ணா இருந்தா சத்துருக்களின் சரி கட்டுதலை நீ காண்பாய். அங்க என் ஜீவ கண்ணுக்கு நான் எங்கெங்க போறது? இயேசு கொடுக்குறாருங்க. இப்போதாங்க எனக்கு தெரியும். இயேசு ஜீவ கண்ணு கொடுக்குறாரு, ஜீவ காது கொடுக்குறாரு, ஜீவ ஆற்று கொடுக்குறாரு, ஜீவ லங்ஸ் கட்சியில ஜீவனையே கொடுக்குறாரு. இயேசு நானே வழியும் சத்தியமும் ஜீவனமோ இருக்கிறேன். மனுஷன் நன்மை தீமை கண்ணு கொடுக்குறான் ஏவாளுக்கு. நன்மை தீமை அறியத்தக்க கனியை புசிக்குனாலே சாகவே சாவாய். இயேசு ஜீவ விருத்ததி. இந்த அப்பத்தை புசித்து திராட்சை ரசத்தை பானம் பண்ணு. அப்போ இயேசு அப்பத்தை, இயேசு அந்த அப்பம் என் சரீரமா இருக்கிறார், திராட்சை ரத்தமா இருக்கிறாரு, ஜீவ ரத்தத்தை கொடுக்குறாரு, ஜீவ சரீரத்தை கொடுக்குறாரு. அதை வச்சுதான் சத்துருக்களில் நீதி சரிக்கட்டில் உன்னால காண முடியும். அப்போ இயேசு கிறிஸ்து ஜீவன் எவ்வளவு முக்கியம். அதனால நீங்க என்ன பண்ணணும்னா, Facebookல போய் Thulasiramanthomas, யூடியூப்ல போய் ALC Vellore search பண்ணுங்க. ஏராளம் செய்திகள், 100க்கு 100 ஜீவ மார்க்கத்தை, ஜீவ சர்வ ஜீவ ரத்தம். இன்னொரு சேனல் FGCIvellore ஒரு சேனல், இன்னொரு சேனல் Thulasiramanthomas ஒரு சேனல் இருக்குது. நீங்கள் அங்கே போனீங்கன்னாக்கா காது கீற மாதிரி இயேசு கிறிஸ்து ஜீவன் பரிபூர்ண ஜீவனை குறித்த வெளிப்பாடை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். ஏன்னா இயேசு சிலுவை மத்தேயு மார்க் லூக்காலே ஜீவனை பற்றி தான் பேசினார், நன்மை தீமை பற்றி பேசவே மாட்டார் அவர். ஏன்னா அவர் ஒரு ஜீவன், ஜீவ வார்த்தையை தான் பேசுவார். அந்த ஜீவ வார்த்தையில தேவ நீதி டு உயிர்த்தது இருக்குது. அப்போதான் பாவம் டு மரணம் என்கிற சத்ருவின் கிரியை நீ அழிக்க முடியும். இங்க சொல்றாரு இப்போ தாவீது சங்கீதம் 54ல, அவர் எல்லா நெருக்கத்தையும் நீக்கி என்னை விடுவித்தாராம். எல்லா நெருக்கம் ஆதாம் மூலமா தான் நெருக்கம். நன்மை தீமை அறியத்தக்க கனியை புசிக்கினாலே எல்லா நெருக்கம், ஒரு ஆவியில நெருக்கம், ஆத்மாவில, சரீரத்துல, பொருளாதாரத்துல, வேலை ஸ்தலத்துல எல்லா நெருக்கம், பணம் காசு எல்லாம் நெருக்கி தர்றான் பிசாசு. அவர் எல்லா நெருக்கத்தையும் நீக்கி என்னை விடுவித்தாரு தாவீது சொல்றான். என்னையா பொறுப்பு? இப்போ ஆடு மேய்க்கிற இன்னைக்கு ராஜாவா இருக்காருங்க, வர்ற வர விருத்தி அடைகிறாருங்க. அப்போ என்னங்க சொன்னாரு தாவீது? ஜீவ மார்க்கத்தை எனக்கு தெரியப்படுத்துவீர்னா. எங்க சொல்றான் தெரியுமா? சங்கீதம் 15ன்னு நினைக்கிறேன். அந்த ஜீவ மார்க்கத்தை தெரியும். தேவனாவே ஜீவன். அந்த ஜீவ சரீரம், ஜீவ ரத்தத்தை, அந்த ஜீவன்ல நெருக்கம் கிடையாது, விலாசம். ஜீவன்னா எல்லாம் கொள்ளாது. ஜீவன் இயேசுவே வழி, இயேசுவே இயேசுவே ஜீவன். என் பிதா ஜீவனுடையவராயிருப்பது போல குமாரனும் ஜீவனுடையவராயிருக்கும்படி அருள் செய்திருக்கிறார்.
அப்போ ஆவியானவர் ஜீவனுடையவர். நீ ஜோயே ஜீவனுக்குள்ள வந்தாதான் பாவம் டு மரணம் என்கிற நெருக்கத்திலிருந்து விடுதலையாக்கி ரட்சிக்கப்பட முடியும். அப்போ அவர் எல்லா நெருக்கத்தையும் நீக்கி என்னை விடுவித்தார். சிலுவையில உன் நெருக்கத்தை ஏத்துக்கிட்டாரு. எல்லா நெருக்கத்தையும் ஏற்றார். பாவத்திலிருந்து மரணம் வரைக்கும் நெருக்கம் தான். என் தாய் என்னை பாவத்தில் கருத்தரித்திருக்கிறார், நான் துர்குணத்தில் உருவாய். எல்லோரும் பாவம் செய்து தேவ மகிமை இலவசமாக இருக்கு. கிறிஸ்து இயேசு மீட்பை கொண்டு நீதிமானாக்கிறார். விலாசத்துக்கு வந்துடான் நெருக்கத்திலிருந்து. அப்போ பாவம், சாபம், மரணம், தரித்திரம் என்கிற நெருக்கத்தை சிலுவையில இயேசு கொண்டு மூன்றாம் நாள் எல்லா நெருக்கத்திலும் எப்படி வந்தானா ஜீவ வார்த்தையை பேசுறார். பிதாவே உம்முடைய கையில் ஆவியை ஜீவனை விட்டார். பிதாவாகிய தேவன் ஆதாம் முழு ஒரு ஜீவ சொல்ற ஜீவரத்தம் அல்ல தேவ நீதி டு இயேசு சாமண்ட வாக்குத்தத்தத்தை கொடுத்தாரு. இப்போ பாவம் டு மரண நெருக்க நீ பசுத்தாய் வந்து சாகு உயிர்த்து தேவத்தை கள்ளப்பட்டுட்டு வானத்துல முழு சகல அதிகாரம் எல்லா விலாசம் வந்து விட்டார். நெருக்கத்திலிருந்து நீ ரட்சித்துட்டாரா? அந்த இயேசு மாதிரி நீ ஃபாலோ பண்ணும். அந்த இயேசு நன்மை தீமை அறியத்தக்கவர் கிடையாது. நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன். அதனால்தான் என்னுடைய செய்தி எல்லாம் ஜோயே ஜீவன் வேதாகம சத்தியம். நீங்க கேட்கணும். யூடியூப்ல போயிட்டு ALC Vellore search பண்ணணும். இன்னொரு சேனல் FGCIvellore ஒரு சேனல், அதையும் சப்ஸ்கிரைப் பண்ணணும். துளசிராமன் தாமஸ்னு ஒரு சேனல், அங்கே கேட்டிங்கனாக்கா தெரியும். உங்கள் பிள்ளைங்க, நீங்கள் படித்தவங்க, படிக்காத ஏழை பணக்கார அரசியல் தலைவர், சினிமா கலைஞர், ஆப்பிரிக்கா, ஐரோப்பா, வட அமெரிக்கா, தென்னாப்பிரிக்கா, ஆஸ்திரேலியா, முழு உலக வானத்துக்கே பூமி மேலே மனுஷன் ரட்சிக்கப்படும்படிக்கு இயேசு கிறிஸ்து நாமம் மேலாம் வேறு ஒரு நாமம். அந்த இயேசு நானே வழியும் சத்தியம் ஜீவனமாக இருக்கிறார். அந்த ஜீவன தேவ நீதி உயிர்த்தல் இயேசு கிறிஸ்துக்குள்ளாமன்ற வாக்கு தத்தமே இருக்குது. மனுஷங்குள்ள பாவம் டு மரணங்குது எல்லாருக்குள்ள எல்லா நாட்டிலும். ஆனால் இயேசு கிறிஸ்து ஜீவன் பரிபூர்ண ஜீவனை பிதா குமார் பசுத்தாய் கொடுங்க. ஆதாம் முழு உலகத்துக்கு கொடுங்க. எல்லா நெருக்கத்து விடுதலையாவதை பார்ப்பாய். அப்படிதான் தாவீது விடுதலையான, அப்படிதான் ஈசாக்கு, அப்படிதான் யாக்கோபு, அப்படிதான் மோசே. இஸ்ரவேல் ஜனம் பஸ்கா ஆட்டு ரத்தத்தை அடிச்சு நிலைக்காலில் பூசுறாங்க. அது இயேசு அம்புக்குறி காட்டுது. நிலைக்கால் சிலுவை தேவன் தனக்கு உலகத்துக்கு கொடுத்தாங்க. எகிப்தின் சிறையிருப்பு இருந்து எல்லா நெருக்கத்து விடுதலையாக்கி நீங்கள் ரட்சித்து சங்காரத்துக்கு பொண்ணோடு வெள்ளியோடு வராங்க. அப்புறம் செங்கடல் யோர்தான் எரிகோலாம் தரமட்டமாய் கானான் தேசம் பாலும் தேனு போல நல்ல விசாலமான வாழ்க்கை வந்தாங்க. பைதட்டு ஆட்டுக்குட்டி பைதை மோசே மூலமா நம்முடைய பஸ்காவாகி கிறிஸ்து நமக்காய் பலியிடப்பட்டிருக்கிறாரே. அந்த இயேசு ரத்தம் சகல பாவத்தை நீக்கி சுத்திகரிக்கும், சகல நெருக்கத்தை நீக்கி நீக்கி சுத்திகரிக்கும். அப்போ சங்கீதம் 54 கடைசி வசனம் 7, அவர் எல்லா நெருக்கத்தையும் நீக்கி என்னை விடுவித்தார். என் கண் என் சத்துருக்களின் நீதி சரிக்கட்டுதலை கண்டது. ஆமா, என் கண் சத்துருக்களின் நீதி சரிக்கட்டை கண்டது. சத்துருக்கள் பாவம் டு மரணம் என்கிற சத்துருக்களின் நீதி சரி. இயேசு தேவ நீதி, அவர் தேவ நீதி உயிர்த்தெழுதலுமா இருக்கிறார். ஆனால் மத்தேயு, மார்க், லூக்கா எங்கும் சுற்றி எல்லாரும் பாவம் செய்து தேவ மகிமை போய் திமிர்வாதக்காரன், லேகோன் பிசாசு, எல்லா சாபத்தில் பாவத்தில் மரணத்தில் தரித்திர வியாதி லேகோன் பிசாசு எல்லாரும் ஆதாம் மூலமாக பிறந்தவங்க. எல்லா நெருக்கம் ரட்சிக்கும்படி இயேசு நானே நல்ல மேய்ப்பன், நல்ல மேய்ப்பன் ஜனங்களுக்காக ஜீவனே அவன் பேர் சொல்லி ஜீவ சொல்ற தேவனுக்கு ஆதாம் மூணு ரெண்டாவது அசுத்தாய் ஓடி நெருக்கத்தை விட பசுத்தாய் வந்து சொத்த புத்தி எழுதி அவன் தெக்கப்போல் போய் ஊழியக்காரனாகிற திமிர்வாதக்காரன் லேகோன் பிசாசு பிசாசு பெரும்பாடு உள்ள சரி 38 வருஷம் வியாதியஸ்தன் எல்லாம் ஆதாம் வழியாக பிறந்தாங்க. அன்னைக்கும் இன்னைக்கும் அதே ஜனங்க. அப்போ அவர் எல்லா நெருக்கத்தையும் சங்கீதம் 54:7 அவர் எல்லா நெருக்கத்தையும் நீக்கி என்னை விடுவித்தார். சிலுவையில் எல்லா நெருக்கத்தையும் ஏற்றுட்டு 3 நாள் பாவம் மன தரித்திரம் பாதாளத்தில் விடுதலாயிட்டார் இயேசு. அது பிதாவே இவர்களுக்கு மன்னியும் என்று சொல்லி ஜீவ சொல்ற ஜீவ இயேசு சாப்பிட வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறாரு. கைவிட்ட பிதா காட்டுகிறது முழு உலகத்துக்கு பாவம் மரணத்தில் விடுதலை, சாபத்திலிருந்து எல்லா நெருக்கத்தையும் ரட்சித்தார். அந்த இயேசு ஜீவன் பரிவு உனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதை தேவனுக்கு தனக்கு ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு வாய்நாள்லாம் கூடி இடைவிடாமல் கூடி எக்கால் சோர்ந்து போகாமல் பாவம் ஓடு பசுத்தாய் கூட தேவதை பணிவிடை செய்வதை பார்ப்பாய். எல்லா நெருக்கத்திலிருந்து விடுதலாக்கப்படுவாய். என் கண் என் சத்து நீதி சர்க்கட்டிலே காணும். ஆதாமுக்குள்ள பிறந்த நீ கிறிஸ்துக்குள் மறுபடியும் பிறக்கணும். அந்த கிறிஸ்துவை தேவன் தனக்கு ஆதாமிலிருந்து முழு உலகத்துக்கு வாய்நாளாக வெளிப்படுத்தி இடைவிடாமல் வெளிப்படுத்தி எக்காலத்து சோர்ந்து போகாமல் வெளிப்படுத்தி உன் மனைவி கட்டின மனைவி கட்டின புருஷனை பெத்தவள் ஆதாம் வழியா நன்மத்தையும் அறியத்தக்க சாகவே சாவ. ஏதோ ஒரு நெருக்கம் சரீரத்தில் குடும்பத்தில் வேலை செல்லத்தில் பிசாசு திருடவும் கொல்லவும் அழிக்க ஒரு வெறும் நான் அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கும். அது பரிபூர்ணப்படும் வந்தேன்றாரு. நானே நல்ல மேய்ப்பன், நல்ல மேய்ப்பன் ஜனங்களுக்காக ஜீவனே. அந்த ஜீவனை தேவன் ஜீவித்து இயேசு சாமன்ற வாக்குத்தத்தங்குது. ஜீவ விருட்சத்துக்கு அடியில் வாங்க, நன்மை தீமை வட்டத்தில் இருக்க கனியிலே இருக்காதுங்க. அது நெருக்கத்துக்குள்ள சாபத்தில் பாவத்தில் மரம் தரித்திர முடிவு பாதாளம். அதில் இயேசு ஜீவன் பரிபூர்ண ஜீவனை ஏற்றுக்கொள்ளுங்க. அதை பிதாகுமார் ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு வாய்நாள் கூடிய இடைவிடாம கூடிய எக்கால் கூடிய அசுத்தாயோட பசுத்தாய் வர சங்கீதம் 54:7 வசனம் நிறைவேறும். அவர் எல்லா நெருக்கத்தை நீக்கி என்னை விடுவித்தார். என் கண் என் சத்துருக்கள் நீதி சர்க்கட்டுகளை கண்டது. அது இயேசு கிறிஸ்துவை சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொள்ளுங்கள். இந்த செய்தி உங்கள் நண்பர்கள் பிள்ளைகளுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. நெருக்கத்தில் சாபத்தில் பாவத்தில் மரணத்தில் ஷேர் பண்ணுங்க. இன்னும் வந்து அதிகமாக இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. கடைசி நாள் ஏப்பில் பங்கு பண்ண என்னுடைய எல்லா செய்திகளும் கேளுங்க. கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் பெரிய காரியம் செய்வார். இந்த சேனலை சப்ஸ்கிரைப், இன்னொரு சேனல் FGCIvellore ஒரு சேனல், ஒரு Thulasiramanthomas ஒரு சேனல் இருக்குது. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. கர்த்தர் உங்களை கொண்டு மாபெரிய ஏப்பில் கொண்டு எந்த நெருக்கமான ஆகட்டும், எல்லா ஆதாமுக்குள்ளே பிறந்தான். பாவம் தாபம் மரணம் தரித்திரம் வியாதி வறுமை பாதாளம். கிறிஸ்து இயேசு ரட்சகர் கிறிஸ்து ஜீவன தேவத்தை ஆதாம் கொடுக்கிறவர்கள் பீட தொலைப்பதில்லை. அசுத்தாயோட பசுத்தாய் நீதி சர்க்கத்தை காண்பாய். இயேசு கிறிஸ்து ஜீவனுக்குள்ள வாங்க, ஜீவ மார்க்கத்தை கற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை கொண்டு பெரிய காரியம் செய்வார். இன்டர்நேஷனல் சர்ச் எங்கள் சர்ச்சு. அதனால் 5 7 கண்டத்துக்கு மிஷினரி அமைச்சிருக்கிறோம். 7 கண்டம் ஆதாம் வழியாக பிறந்த நன்மை தீமை அறிய தேவன் தனக்கு ஆதாம் எல்லா நெருக்கத்தை சாபத்தில் பாதம் உலகம் குட்டி பாதாளமாகுது.
நோவா காலத்துல அப்படியே மனுஷகுமார் காலத்துக்கு இருக்குது. இயேசு ஜீவ மார்க்கத்தை கற்றுக்கொள்ளுங்க. ஜீவ சர்வ தேவன் தனக்கு ஆதாம் அசுத்த பசுத்தா இருங்க. தேவதூதர்களெல்லாம் பணிவிடை செய்வார். கர்த்தர் உங்களை கொண்டு பெரிய காரியங்கள் செய்வார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த செய்தி 17/12/2024 FGCIvellore பகுதியிலே கொடுக்கப்பட்டது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஷேர் பண்ணுங்க. உங்க நண்பர்கள் பிள்ளைகளுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. கர்த்தர் உங்களை கொண்டு பெரிய காரியம் செய்வார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.